வணக்கம். நம்ம திருச்சி பெராட்டியூர் ரெட்டமலை ஒண்டி கருப்புல குழந்தை வரத்துக்கு என்னென்ன பரிகாரம் பண்ணலான்றது ஆஹ் நம்ம இங்க கோயில் பூசாரிங்க சொல்லுவாங்க.
அதாவது வந்து நீங்கள் இப்போ குழந்தை வேணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு பல கோயிலுக்கு போயிருப்பீங்க. அங்கே கோயில்லையும் சரி மற்ற இடத்துலையும் வேண்டுதல் வச்சிருப்பீங்க. இது இல்லாமல் நிறைய ஆஸ்பத்திரி டாக்டர்லாம் போய் பார்த்துருப்பீங்க. முடியாத பட்சத்துக்கு இங்கே வந்தீங்கன்னா குழந்தை, அதாவது வந்து ஒரு குறிப்பிட்ட வருஷங்கள், ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் உங்கள் குழந்தை இல்லாதவங்க வந்தீங்கன்னா உங்களை வந்து சில பல முறைகள் செய்ய சொல்லி குழந்தை தொட்டில் கட்டுவோம். இதே வந்து இப்போ ஒரு ஏழு வருஷம் எட்டு வருஷம் அப்படிங்கிறவங்க வந்தீங்கன்னா கோயிலை நாங்கள் ஃபர்ஸ்ட் வந்து ஒண்டியப்பு கோயில்கிட்டையும் காளியம்மன் கோயில்கிட்டையும் உத்தரவு கேட்போம். உத்தரவு கேட்டு அவங்க உத்தரவு கொடுத்தா, வெள்ளை சோப்பு போட்டு உத்தரவு கொடுத்தா அடுத்த நிமிஷம் தொட்டில் கட்டுவோம். அந்த தொட்டில் கட்டுவதற்கான சில வழிமுறைகள் இருக்கு. அதாவது வந்து காலையில கணவன் மனைவி இரண்டு பேருமே சேர்ந்து வரணும். மெயினாக வந்து வெள்ளி செவ்வாய் சிறப்பு நாளானா அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கு காலை அதிகாலை அஞ்சரை ஆறு மணிக்கு காலையில இங்கே வரது மட்டும் இருக்கணும். வரப்போ புருஷன் பொண்டாட்டி வரணும், வேட்டி சட்டை சாரி தான் வந்து கட்டிட்டு வரணும். வரும்போது வந்து நீங்கள் வீட்டிலேயே குளிச்சிருந்தாலும் சரி இங்கே வந்து ஈரத்தோட தான் வரணும்.
டீ காஃபி குடிக்க கூடாது முக்கியமா.
வயிறு வந்து வெறு வயிற்றோட தான் வரணும். ஆக மொத்தத்தில் எதுவுமே சாப்பிட்ருக்க கூடாது. தண்ணி மட்டும்தான் குடிச்சுக்கலாம், மித்தபடி வெறு வயிற்றோட தான் வரணும். வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஒரு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு எலும்பு சம்பளம், ஒரு பால் முட்டை, சூடை ஒரு அஞ்சு, பூ ரெண்டு முழம் வாங்கிட்டு இதெல்லாம் வாங்கிட்டு வரணும்.
எண்ணெய் எண்ணெய் விளக்கு போடாது.
வந்துட்டு
ஆஹ் இல்ல நம்ம இ- தலை குளிச்சு, பெண்கள் தலை குளிச்சு எத்தனாவது நாள்ல இங்க வரணும்?
அஞ்சாவது நாள் வரணும்.
அஞ்சாவது நாள் இங்க வரணும்.
அஞ்சாவது நாள் வரணும்.
அஞ்சாவது நாள். ஆமாம்
அஞ்சாவது நாள் வெள்ளிக்கிழமை அப்படி இல்லைன்னா அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமைல இருந்து வரணும்.
வரப்ப வெள்ளிக்கிழமை, அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமைல இருந்து வரப்ப தலை குளிச்சுட்டு வரணும்.
தலை குளிச்சு அஞ்சாவது
ஆமாம், தலை குளிச்சுட்டு
தலை குளிச்சு
நாள் வரணுமா?
தலை குளிச்சு அஞ்சாவது நாள்,
அஞ்சாவது நாள், அப்படி இல்லைன்னா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நாலு வாரம் வரணும்.
அஞ்சாவது நாள்
அதாவது மூணாம் நாள் தலை குளிப்பாங்க.
ஆ
அதுலேருந்து ரெண்டு நாள் கழிச்சு அஞ்சாவது நாள் இங்கே கோயிலுக்கு வரலாம்.
அஞ்சாவது நாள்
கோயிலுக்கு வரணும். வந்து இங்கேயும் நல்லா தலை குளிச்சுட்டு சாமி கிட்ட இங்க
சாமி. ஆமாம்,
ஈரத்தோட வரணுமா?
ஒரு
ஈரத்தோட வரணும், வெறும்
ஈரத்தோட வரணும்.
பூசாரிட்ட வந்து நீங்க வந்து இது
வயித்துல வரணும்.
வெறு வயிற்றோட வரணும்.
மாதிரி எங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, நாங்க
ஈரத்தோட வரணும்.
ஆ ஆ
பச்சளை சாப்பிடணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க எல்லா கோயிலுக்கு போயிட்டு வரவங்களாரையும் உங்களுக்கு பச்சளைலாம் எடுத்து இது பண்ணி வச்சிரும்.
இந்த தான் இந்த மரம் தான் பச்சை மரம்.
இந்த மரம் தான் பச்சளை மரம்.
ஆ
உங்களுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சிரும். நீங்க எல்லா வேலையும் சாமி கும்பிட்டு வந்து நீங்க பச்சளை சாப்பிட்டுட்டு அப்புறம் வீட்டுக்கு போயிட்டு நாலு வாரம் வெள்ளிக்கிழமை வந்து இங்க பச்சளை சாப்பிடணும். சாப் ஒரு அஞ்சு வாரம் கூட சாப்பிடலாம்.
அஞ்சு வாரம்லாம் இருக்கலாம். அஞ்சு வாரம்.
அதுக்கப்புறம்
அஞ்சு வாரம் இங்க வரணும்.
ஆமா, அஞ்சு வாரம்
அது
ம் அஞ்சு வாரம் வெள்ளிக்கிழமை
வெள்ளிக்கிழமை வரணுமா?
வந்து விளக்கு போட்டுக்கணும்.
வெள்ளிக்கிழமை காலைல எழுந்து விளக்கு போட்டு பச்சளை சாப்பிட்டு போயிட்டு
ம் போட்டு பச்சளை குடுக்கறப்ப என்னென்ன கொடுப்பீங்க?
எலுமிச்சை பழம், விபூதி
எலுமிச்சம்பழம் பச்சளை மட்டும் தருவோம்.
விபூதி
விபூதி.
மூணு கலந்து தான் கொடுக்கணும்.
அதை இங்கேயே சாப்பிடணும்.
இங்கேயே சாப்பிடணும்.
ஆமா, இங்கேயே சாப்பிட்டு எலுமிச்சம்பழம் சக்கையை மட்டும் துப்பிடணும் வெளியே.
எலுமிச்சம்பழமும் சேர்த்து சாப்பிடணும்.
ஆமாம்,
சாப்பிட்டுட்டு சக்கை இருக்கும்ல
சக்கையை மட்டும்
ஆ
அந்த இது, அதை மட்டும் வெளியே துப்பிடணும்.
திருப்பிடணும்.
இலை வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் சாப்பிடணுமா?
ரெண்டு பேருமே சாப்பிடணும்.
ரெண்டு பேருமே சேர்ந்து சாப்பிடணும்.
ரெண்டு பேருமே சாப்பிடணும். அப்புறம் வீட்டுக்கு கொடுப்பீங்க.
ஆ, வீட்டுக்கு கொடுப்போம்.
வீட்டுக்கு கொடுப்போம்.
ஆ
அது நீங்க வீட்டில் எடுத்துட்டு போய் மூணு நாள் நீங்க வச்சு சாப்பிடணும்.
மூணு நாள் வச்சிருக்கணும், வச்சு சாப்பிடணும்.
ஆமா, மூணு நாள் வச்சு சாப்பிடணும். வச்சு சாப்பிடணும்.
ஆ வெறும் வயித்துல சாப்பிடணும்.
காலைல காலைல வெறும் வயித்துல சாப்பிடணும். ஆமா
அப்புறம் வார வாரம் அந்த அஞ்சு
ஆமா,
வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை.
வாரம் அஞ்சு
ஆமா,
வாரம் வெள்ளிக்கிழமை.
வாரம் வரணும்.
அஞ்சாவது வாரம் வந்துட்டு இங்க தொட்டில் கட்டி போட்டுட்டு அதுக்கப்புறம்
ஆ அதுக்கப்புறம்
அது இப்போ நீங்க குழந்தை வரவங்க கிடைச்சேன்னு ஐயாக்கு என்ன வேண்டுதல் வச்சிருந்தீங்களோ, ஆடு வெட்டுறேன், கோழி எனக்கு உசுரோட உசுரோட கொடு,
ஆ
மெயின்
ஆடு கோழி உயிரோட உரம் வேண்டுதலை நீங்க இந்த கிடா வெட்டி நான் அன்னதானம் பண்ணா நாலு பேருக்கு நீங்க அண்ணன் அன்னதானம் ஆக்கி போடலாம்.
அது அவங்களோட அவங்க
அவங்க பெரிய
அவங்களோட
பிரியம்.
வேண்டி
மெயினாக பார்த்தீங்கன்னா குழந்தை வரத்துக்குன்னு வேண்டுறது பார்த்தீங்கன்னா பேச்சியம்மன்ல ஒரு பதினொரு ரூபா வச்சு முதல் வேண்டுதல் வேண்டிக்குவாங்க.
பதினோரு
வே பதினோரு வச்சுட்டு நான் வேண்டுதல் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு புடவை எடுத்துட்டு வந்து அம்பாளுக்கு சாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல வந்து பேச்சியம்மன் அவங்க குழந்தைங்க வந்து அவங்க பேச்சியம்மன் வந்து அம்பாள் தான் வந்து மெயினாக இருக்காங்க.
ம். ம்.
அவங்க வந்து குழந்தைங்க பதினோரு ரூபா படி கட்டிட்டு வேண்டிக்குவாங்க.
ம்.
இன்னொரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து பால் முட்டை நாகதேவதை. இங்கே எல்லா தெய்வத்துக்கும் கும்பிடுறது வந்து மேலே மலையில நாகதேவதைக்கு தான் கும்பிடுவாங்க.
ம். ம்.
அதனால வந்து இவங்க வந்தோடனே எங்கே போகிறாங்களோ இல்லையா பிள்ளையார் கும்பிட்டுட்டு காளியம்மன் கும்பிட்டுட்டு மேலே மலையில பால் முட்டை வச்சுட்டு அங்கேருந்து ஒரு சின்ன கல் எடுத்துட்டு வரணும்.
ம்.
அதை வச்சுதான் தொட்டில் கட்டுவாங்க இங்கே கீழே இருந்து.
ம். ஆ.
முடியப்பட வச்சு படைச்சு சேலை
எப்படி அவங்க சேலை கிழிச்சா?
சாலையை கிழிச்ச முந்தானை
கிழிச்சு, ஆமா சேலை முந்தானை
புது சேலை வேஷ்டி எல்லாம் கட்டிட்டு வரணும்.
ஆ, ஆ.
அஞ்சாவது வாரம் வரும்போது
அஞ்சாவது வாரம்.
முந்தானையை கிழிச்சு தான் வச்சு கட்டுவாங்க.
முந்தானை கிழிச்சு கட்டி இது பண்ணணும்.
ஆ.
அது மட்டும் இல்லாம மெயினா வந்து இப்ப பழைய காலத்துல இருந்து மரபு வந்து மறைஞ்சிட்டு வருது பாத்தீங்கன்னா வந்து மர குதிரை, மர மாடு, அதாவது மண்ணாலான மண் பானையிலான செஞ்சது.
குதிரை. ஆ. ஆ. ஓ, மண் குதிரை.
அந்த ஆஹ் அதுக்கு வந்து கொஞ்சம் எஃபெக்ட் பவர் வந்து நம்ம கருப்பசாமிக்கு வந்து ஜாஸ்தி.
ம். ம்.
அதை மட்டும் செஞ்சு வைக்கிறேன் உனக்கு, எனக்கு குழந்தை வரம் கொடுத்தா மறுவாரமோ இல்லை அடுத்தது மூணு நாள் முப்பது நாளே உனக்கு வந்து நான் அந்த மண் பொம்மையை செஞ்சு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பழங்காலத்து மண் பொம்மைகள், இப்ப செய்த மண் பொம்மைகள் கிடையாது, பழங்காலத்து குதிரை அந்த மாடு பொம்மைகள் செஞ்சு வைக்கணும்னு வேண்டிட்டு வெத்தலை பாக்குல பதினோரு முடிஞ்சு ஆஹ் ஒண்டிகை ஐயா வாசல படியில வச்சாலும் சரி மடியில வச்சாலும் சரி வச்சுட்டு வேண்டிட்டு மனமாக உருகி வேண்டிட்டு போனா எண்ணி மூணு நாள் முப்பது நாள் தொண்ணூறு நாள் அதுக்குள்ள வந்து குழந்தை பாக்கியத்தை கொடுத்தோன்னு இங்க வந்து ஐதீகம்.
ம். ஆ. ஆ, சரி, மண் பானைங்களா? பழங்கால. ம். ம். ம்.
நிறைய பேர் வந்து வேண்டிட்டு போயிட்டு கொடுத்ததுக்காங்கன்னு சொல்லிட்டு இங்க வந்துட்டு நிறைய பேர் வந்து உளுந்து கும்பிட்டுட்டு இங்க வந்து
இங்க வளகாப்பு போட்டுட்டுலாம் நிறைய பேர் வந்துட்டு போயிருக்காங்க.
அழகா போயிருக்காங்க. மணி இருக்கு, மணி ஓசை இருக்கு பார்த்தீங்கன்னா, மணி கட்டியிருப்பாங்க.
ஃபங்க்ஷன் வந்து செஞ்சு, அதாவது
ஆ.
குழந்தைக்கு தான் மணி கட்டி- கட்டியிருப்பாங்க எல்லாம்.
சரி, சரி, சரி.
வளகாப்புக்கு வந்து இங்க வந்து கருப்பசாமியை கும்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
வளையல் கட்டுறது சாமி.
ஆ.
ஆனா வந்து வேண்டுதல் நிறைவேறணும்னு இவரே முழு தெய்வமும் வந்து கும்பிட்டுட்டு வணங்கிட்டு போனவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ஆ, ஆ, ஆ.
கர்ப்பிணி பெண்கள் கருப்பசாமியை கும்பிடக்கூடாது, கர்ப்பிணி பெண்கள் மலை ஏறக்கூடாது அப்படிம்பாங்க.
ம்.
இங்க அதெல்லாம் எதுவுமே கிடையாது.
ஆனா வந்து இந்த வேண்டுதல்ல வந்து நிறைவேறிட்டு அவங்க வந்து இங்க வந்து உளுந்து கும்பிட்டுட்டு பேச்சியம்மன் உளுந்து கும்பிட்டுட்டு இங்க வந்து குதிரை பொம்மை வச்சு ஒண்டியை அப்படியே உளுந்து கும்பிட்டுட்டு வேண்டிட்டு போனவங்க நிறைய பேர் இருக்காங்க வந்துட்டு.
ஆனா பிறக்கிறது கருப்பசாமி தானா யாருக்கும் தெரியாது. ஆம்பளை பிள்ளை தான் பிறக்கும்.
<laughs> எந்த குழந்தையா இருந்தா என்ன?
அதே சமயத்துல மா
குழந்தை இல்லாதவங்களுக்கு அது பெரிய பாக்கியம்ல.
கண்டிப்பா. ஆமா,
ஆ.
மாங்கல்
ஐயோட அதுதான்.
ஆ.
மாங்கல்ய
எந்த டாக்டர் ஆயிரம் டாக்டர் கூட பார்த்துருக்கான். ஆனா ஒவ்வொரு டாக்டர் டாக்டரா இருப்பாரு, மனுஷனுக்கு மனுஷனா இருப்பாரு, குழந்தை குழந்தையா இருப்பாரு, விலங்கு விலங்கா இருப்பாரு.
ம்.
எதிரிக்கே எதிரியா இருப்பாரு.
ஆமா.
அது ஆமா.
மாங்கல்ய
வாடா கருப்பண்ணா வந்துட்டு போறாப்ல.
ஆமா,
மாங்கல்ய வேணும்னா உடனே நம்ம காளியம்மன் கோயில்கிட்ட அதே மட்டும்தான் மெயின் வந்து வெத்தலை பாக்கு ஒரு மஞ்சள் கிழங்குல தாலி வச்சுட்டு எண்ணி எனக்கு மூணு வாரத்துல இந்த ஒரு மூணு மாசத்துக்குள்ளேயே முடிச்சு கொடுன்னு சொல்லிட்டு காளியம்மன் அம்பாள்கிட்ட வந்துட்டு ஒரு எலும்பச்சம்பள விளக்கு போட்டுட்டு, நோய் தீரணும்னாலும் எலும்பச்சம்பள விளக்கு தான், மாங்கல்யம் கைக்கூடி வரனாலும் எலும்பச்சம்பள விளக்கு தான்.
ம். ம்.
ஒரு குங்குமத்தை வச்சு ஒரு தாலிக்கரை வாங்கிட்டு ஒரு மல்லிகைப்பூ சும்மா ஒரு முழம் நமக்கு சக்தி தகுந்த மாதிரி தான், அளவுக்கு அதிகமா செய்ய தேவையில்லை.
ம். ஆ, சரி.
சக்தி தகுந்த ஒரு வச்சுட்டு ஒரு சூடத்தை கொளுத்திட்டு ஒரு விளக்கு மட்டும் கொளுத்திட்டு போனோம்னா போதும். அவரும் அந்த மாங்கல்ய கூட தான் கை கூடி
திருமணத்தோட நீங்கிடும்.
அது திருமணம்.
நீங்க அது எல்லாமே முடிச்சு கொடுத்துருவாங்க.
முக்கியமா மலைகாளி அம்மனுக்கு மல்லிகைப்பூ கனகாம்பரம் ரொம்ப பிடிச்சது.
மல்லிகைப்பூ, கனகம் கனகாம்பரம்.
ஆமா, மழைக்காளிக்கு பிடிச்சது ரொம்ப
இல்லைன்னா மதி கொழுந்து மது மதி கொழுந்து அதே மட்டும் மதி கொழுந்து வைப்பாங்க. மது வந்து
ஏதோ ஒண்ணு நம்மனால முடிஞ்சதை வாங்கிட்டு வந்து வச்சிடணும்.
பிடிச்சது. ஆமா,
மெயின் வந்து நீங்க சொல்ற மாதிரி சொல்ற மாதிரி மதி கொழுந்து
ம்.
கனக மல்லிகைப்பூ காளிக்கு சாமிக்கு பெண் சாமிக்கு பிடிச்சது.
கனகாபரம் மல்லிகை இந்த இது வந்து அதாவது ரொம்ப செய்யணும் தேவையில்ல, நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ஒரு சின்ன
முடியலாட்டினா
முடிஞ்ச ஒரு பத்து ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தாலும் போதும்.
சிட்டிகை. ஆ ஆ
ஒரு மருதாணி இருக்கு பாத்தீங்களா, மருதாணி செடி கொத்து இருக்கு பாத்தீங்களா, அது கையில வச்சாலே போதும்.
ஆமா. ஆமா.
நம்ம மருதாணி நம்ம வச்சு ஆசைப்படுறோம் பாத்தீங்களா, பெண் சாமிக்கு ரொம்ப பிடிக்கும் மருதாணிங்கிறது.
ஆமா, ஆமா, ஆமா.
அது மழைக்காளிக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆமா, ஆமா.
அது மருதாணி பூ வச்சாலே அது
ம்.
மனம் இறங்கிடுவாங்க.
ஆமா,
மனம் இறங்கி திருமண தடை நீக்கிடுவாங்க.
ஆ நீக்கிறெல்லாம் அதே போதும்.
மருதாணி இலை கொண்டு வந்தாலே போதும்.
அம்மா மனுஷன் வந்து மனதில் வச்சுக்கிறாங்க, சாமி
அது போதும்.
ஆ.
வச்சுக்காது. அந்த மருதாணி நம்ம எல்லாத்துக்கும் பிடிக்கும். ஆண்மை பெண்ணா எல்லாத்துக்கும் பிடிக்கும் மருதாணிங்கிறது.
ஆமா ஆமா.
சாமி பிடிக்காதான்?
சரி சரி சரி. ஆ.
மனுஷன் மாதிரி தான் சாமியும், சாமி தான் மனுஷன். புரியல.
அதனால வந்து இந்த கல்யாணத்துக்கெல்லாம் அவங்கள்ட்ட அம்பாள்கிட்ட போய் முறையிடுறவங்க. ஆனா வந்து என்ன வேண்டுதல் வச்சாலும் மெயின் வந்து மேல நாகதேவதைக்கு பால் முட்டை வைக்க முடியும் தவறக்கூடாது. மெயினா வந்து பசுமாட்டு பாலும் நாட்டுக்கோழி முட்டையும் தான் மெயினா அப்படி இருந்து வச்சுட்டு இப்போ அதனால தான் மாத்திட்டாங்க.
ம்.
அதனால பரவாயில்ல. வைக்கிறது வந்து முடிஞ்ச அளவு அது கிடைக்காத பட்சத்துக்கு நீங்க வாங்கிட்டு வாங்க.
ம்.
முடிஞ்ச அளவு பசுமாட்டு பாலையும், ஏன்னா அதுதான் வந்து கலப்பணம் இல்லாம இருக்கும்.
ஆ, ஆமா இருக்கும். ஆ. இந்த பால் மட்டும் மேல இருக்க நாகதேவதைக்கு.
அதனால அதை வாங்கிட்டு வந்து ஆஹ் அது மட்டும் வாங்கிட்டு போங்க.
ஆ.
அப்ப வந்து கல்யாணம் முடியணும்னு சொல்லிட்டு மனசை குளிர வைக்கிறதுக்காண்டி காலையில அபிஷேகத்துக்கு வந்து அஞ்சு லிட்டர் பால் கொடுத்து அபிஷேகம் பண்ண சொல்லுவாங்க. பால் அபிஷேகத்துக்கு கல்யாணம் நீங்கிறதுக்காண்டி பால் அபிஷேகம் ஆஹ் அது பண்ண சொல்லுவாங்க.
ம். திருமண தடை நீங்கிறதுக்காண்டி பால் அபிஷேகம்.
இன்னமேட்டுக்கு சொல்ல போனா ஆக்ரோஷமான்னு பாத்தீங்கன்னா நம்ம கீழே உதகருப்பு தான்.
ஆ.
அவரும் சரி நம்ம ஒண்டி கருப்பும் சரி. அவர் வந்து இன்ன சாப்பிட்டானா வந்து இது மாதிரி இந்த விஷயத்துக்கு. இதுக்கு மேல பாத்தீங்கன்னா வந்து எப்படி சொல்றேன்னா வந்து போதும்
இப்போ ஒருத்தர் உங்களுக்கு செய்வனை வச்சுட்டாரு, நம்மளால நல்லா இருக்க முடியல, பழிக்கு பழி வாங்கணும்.
அவர் பலி பலி வாங்கியார் உதிர கருப்பு. ஒண்டி கருப்புனாச்சும் இறக்கப்படுவாரு.
ஆ.
கருப்பு விட்றா நீங்களாம் பாவம்,
உதிர கருப்பு அப்படி கிடையாது.
ஆ.
அவரு இறக்கப்படுவாரு. அவருக்கு உதிர கருப்புக்கு இறக்கமே கிடையாது.
இறக்கமே கிடையாது, டைரக்ட் தான்.
ஒரு பலி கொடுத்தா பலி வாங்கி டேரக்டர் தான் அவரு.
இப்போ
டேரக்டர் தான்
ஒரு பலிப்பா ஒரு ஆடோ கோழியை பலி கொடுத்தீங்கன்னா அதை கா வாங்காம விட மாட்டார்.
அவங்களுக்கு ஏதாவது நம்ம பண்ணணும், கை கால் போகணும், ஆளே அப்படி தூக்கணும் அப்படின்னா
பலி பலி வாங்கியா தீவார் அவரு.
இன்னொரு விஷயம் கேட்கணும். இந்த காசு கொடுத்துட்டு கொடுக்காம இருக்கிறவங்க நம்ம பஞ்சாயத்து சொத்து பிரச்சனை எல்லாம் இருக்காதுங்க நீங்களும் கேள்விப்பட்டேன், அது என்னன்னு சொல்லுங்க.
அதுக்கு சீட்டு எழுதி கட்டலாம்.
ஆ.
அப்படி இல்லைன்னா எலுமிச்சம்பழம் குத்தலாம், அதுக்கும் கோழி குத்தலாம்,
சீட்டு எழுதி
கோழி குத்தலாம்.
கோழி குத்தலாம்.
சொத்தாக
கோழி வாங்கி இந்த மாதிரி எனக்கு குடுக்க காசு குடுக்கலைன்னா அவங்க குடுக்கணும்னு சொல்லி கோழி குத்து குத்துனா
ஆஹ் குத்தலாம். குத்துனா வந்துடும் காசு.
குத்துனா அதாவது வந்து அவங்க அவர்
அப்படி எனக்கு காசு வேணாம், அவங்களுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னாலும் கோழி குத்தலாம், அவங்களுக்கு ஏதாவது ஆயிரும்.
ஆ. ஆ.
காசு வேணா அவங்க உயிரை எடு அப்படின்னு கூட சொல்லு.
நீ ஏன் நியாயத்தை சொல்லு.
ஆஹ் இது
ஆமா ஆமா. அப்படி
கோழி குத்தின பெருப்பா நான் உங்களுக்கு நான் கோழி குத்துன்னு வச்சுங்களேன், உங்கள்கிட்ட எதுவுமே காசு எதுவுமே தண்ணி ஒன்றும் வாங்கி கொடுக்க கூடாது.
அவங்கள்ட்ட எதுவுமே பச்சை தண்ணி எதுவுமே வாங்கி கொடுக்க கூடாது,
ம்.
நீங்க யார் நான் யார் போய்கிட்டே இருக்கணும்.
பேசக்கூடாது அவங்கள்ட்ட.
ஆ ஆ.
அவங்க பழக்க வழக்கமே கூடாது.
அப்படி தப்பி தவறி நம்ம அவங்கள்ட்ட போய் பேசிட்டோம்,
சப்போஸ் மாறினா உங்களுக்கு உங்களுக்கு செஞ்சு எனக்கு வந்துடும். அப்படியே
ரிட்டர்ன் ரிட்டர்ன் ஆயிடும். ஆ.
அவங்கள்ட்ட போய் பேசினோம்னா அது நம்மளுக்கே ரிட்டர்ன் ஆயிரும்.
ரிட்டர்ன் ஆயிரும்.
ம்.
அதே மாதிரி
இப்ப இந்த காசு வெட்டி போடுற மாதிரி இங்க கோழி குத்துறது.
அப்புறம் நம்ம தான் அவஸ்தைப்படணும் அதுல. ம் ஆமா, இங்க கோழி குத்தணும்.
ஆமா ஆமா அதுக்கும் சில வழிமுறைகள் இருக்கா
பலி கொடுக்க கூடாது. நம்ம
கோழி எங்க குத்துவாங்க?
கீழே
அங்க வேட்டை கருப்பு.
வெளியில. ஆ, உதறு.
உதவி அதுக்கும் சில வ- வி- விதிமுறைகள் இருக்கு. அதாவது அதுக்கும் அதே மாதிரி காலைல வெள்ளனா வரணும்.
ஆ.
காலைல வந்துட்டு சூரியத்துக்கு முன்னாடி வந்துட்டு, அதாவது ஆறு மணிக்குள்ள வந்துட்டு மெயின்.
ஆறு மணிக்குள்ள வந்துட்டு. ஆ.
அதுக்கப்புறம் வந்து குத்துவாங்க. ஆனா மெயின் வந்து சாயந்தரம் பொழுது சாஞ்சதுக்கு அப்புறம்
அப்படி இல்லைன்னா சாயந்தரம் டைம் பொழுது சாஞ்சதுக்கு அப்புறம்
ஆ.
அஞ்சு மணிக்கு மேல அந்த சமயத்துல அதே மாதிரி ஒரு எலும்பு சம்பளம் அங்க வந்து ஒரு எலும்பு சம்பளம் குத்திட்டு சோடத்தை கொளுத்தி வச்சு திரும்பி பார்க்காம போயிடணும்.
அஞ்சு மணிக்கு மேல.
முதல்
திரும்பி பார்க்க கூடாது.
திரும்பி பார்க்காம போகணும்.
திரும்பி பார்க்க கூடாது.
எல்லா சாமியும் கும்பிட்டுட்டு
ம்.
எல்லா ச-
கோழி குத்திட்டு திரும்பி பார்க்காம போறேன் வீட்டுக்கு.
அந்த கோயில்ல உதகப்பு கோயில்ல அது ஒண்ணு ரொம்ப இது. அதுல வந்து லே- பெண்களே வந்து உள்ளார வரக்கூடாது. அவங்க பெண்களுக்கு திருஷ்டி எல்லாத்தையுமே வந்து ஒரே செகண்ட்ல இருந்து செதைச்சு விடக்கூடியவர் அவர். அதாவது வந்து பெண்கள், ஆமா ஆண்கள் உள்ளாத போகணும்.
அப்படியா? அப்ப ஆண்கள் தான் அது பண்ணணும்.
ஆனா அவர் வந்து செய்த பங்கு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா எல்லா நல்ல உதவியுமே செய்ததுன்னு பாத்தீங்கன்னா பெண்களுக்காக தான் இருக்கும்.
ம்
அவர் வந்து எதுக்கு சிதைச்சு விடுறாருன்னா அவங்க நல்லதுக்காண்டி தான் சிதைச்சுவாரு. பெண்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுப்பாரு அவர்.
ம்.
அவர் கிட்டத்தட்ட நெருங்க கூடாது. ஆனா உதவி செய் ஒரு பெண்ணு போய் அந்த வாஸ்
பெண், அதாவது ஆண் வேண்டதை விட பெண் போய் வேண்டுனா உடனே நடந்துரும்.
ஆமா, ஒரு கண்ணீர் ஒரு சொட்டுக்கும்
ஆனா உள்ளார போக கூடாது, வெளியே
ம்.
உள்ளார போகக்கூடாது.
இருந்துட்டு அந்த அந்த இடத்துல நல்லா இருக்கு பாருங்க, அங்க இருந்துட்டு சாமி கும்பிட்டு போயிட்டு வெளியே இருந்து
ம்.
ஒரு சூடத்தை கொளுத்தி வச்சு ஒரு சொட்டு கண்ணீர் விட்டா போதும், அவரே
சூடம் கொளுத்திட்டு போயிடலாம்.
இறங்கி வந்துருவாரு.
மனமே வந்து முடிச்சு கொடுத்துருவாரு.
அது மாதிரி முடிகரப்பட்ட நீதி நேர்மை கட்பட்டு உள்ளது.
ம்.
நீ ஏட்டி போட்டி பண்ண தப்பு சொல்லுவாரு, பண்ணாதானே மனுஷன் மூலியமா சொல்லுவாரு.
ம். ம்.
அது செய்யலன்னு செய்யலேன்.
அது அவரே பார்த்துருவார், தண்டனை கொடுத்துருவாரு.
ஆமா, நீதி நேர்மை கட்டுப்பாட்டு உடையவர் ஒண்டிகருப்பு.
சொத்து பிரச்சனை,
ம். ம்.
அதை மீறி சொல்லுவாரு. ஒரு தான் சொல்லுவார், ரெண்டு தான் சொல்லுவார், மூணாவது சொல்ல மாட்டாரு. எதையாச்சும் ஒரு பக்கத்தை பலி வாங்கிடுவாரு.
ஏதாவது ஒரு இதுல இது பண்ணிடுவாரு.
ஆ, பழி வாங்கிடுவாரு.
நீதி நேர்மை உட்பட்டவர் தான்.
அவரு நேர்மைக்கு தான் துணை போவார்.
அவர் சுத்தம் சுத்த பத்தம். ஆமா,
ஆமா, சொத்து
ம்.
அநியாயத்துக்கு துணை போக மாட்டாரு.
பிரச்சனை,
சுத்த பிரச்சனை கரெக்டா
ம்.
இட பிரச்சனை, இது மாதிரி என்னை அடிச்சு ஏமாத்திட்டாங்க,
இருக்கும்.
ம்.
என்னை கொல்ல பாக்குறாங்க, இது மாதிரி என்ன பிரச்சனை இருந்தாலும் அவர்கிட்ட வந்து மண்டியிட்டு
மோஸ்டா சீட்டு எழுதி கட்டலாம் இதுக்கெல்லாம்.
சீட்டு எழுதி கேட்கணும்.
ஆஹ் நான் சொல்றது இல்ல
பூ போட்டுற மாதிரியா? அது எப்படி?
இல்ல சீட்டு வந்து எப்படின்னா லெட்டர் எழுதுவோம்,
லெட்ரு மாட்டோம், நம்ம லெட்ரு எழுதுவோம்ல,
ஆமா, அந்த மாதிரி க-
போலீஸ் கம்ப்ளைண்ட் கம்ப்ளைண்ட்
கோரிக்கை லெட்ரு,
ஆ.
எழுதுவோம்ல, அந்த மாதிரி இங்க எல்லா சாமி பேரையும் போட்டு இது மாதிரி அவங்க எனக்கு பண்ணிட்டாங்க, அந்த
ஆ. ஆ.
கோரிக்கை நம்ம கோரி வேண்டுதலை கோரிக்கை எப்படின்னு
காசு எனக்கு வரணும், நீ தான் பார்த்து துணை இருந்து காப்பாத்தணும் அப்படின்னு லெட்டர் எழுதி கட்டிட்டு அதுக்கு படி காசு இருபது ரூபா வச்சு சாமி மடியில வச்சு எடுத்துட்டு அதை வந்து அங்க வேலில கட்டிடணும்.
ஆ. ம். ம்.
கட்டிட்டு அது நிறைவேறினதுக்கு அப்புறம் அதே சீட்டை அவுத்துடணும்.
ம். ம்.
அவுத்து அதை நெருப்புல கொளுத்தி பூசிக்கணும். அப்படி அந்த சீட்டு கிடைக்கலன்னா நம்ம பழைய சீட்டு எப்படி எழுதுனோமோ புதுசா
புதுசா ஒரு சீட்டு.
ம்.
அதே மாதிரி எழுதி இப்ப இருபத்தி ரூபா படி கட்டினோம்னா நாற்பத்தி ரெண்டு ரூபா அது மாதிரி டபுளா இது பண்ணிட்டு அதை கொளுத்தி அதை நம்ம பூசிக்கணும் பூரா.
ம்.
பாப்பா சீட்டு மட்டும் வாங்கிடணும்.
பூசணி.
அது வாங்கலைன்னா இப்ப நீங்க கட்டணும் உங்களுக்கு, அதாவது வந்து அவர் உங்க வேண்டுதலை நிறைவேற்றி கொடுத்துட்டாரு, அவர் சொன்ன வாக்கு மட்டும் நீங்க வந்து நிறைவேற்றி கொடுக்கலன்னா அவர் வந்து உங்களுக்கு குடைச்சல் கொடுப்பார்.
ம்.
உங்க சீட்டை வந்து எழுதி கட்டிட்டீங்க, அந்த இது வந்து
ம். அவர் நிறைவேத்தி நம்ம வரலைன்னா அவர் கொடைச்சல்.
ஆஹ் நிறைவேற்றி நம்ம ஏதாவது வேண்டிட்டு போயிருப்போம்.
ஆமா குடைச்சல்.
இது மாதிரி எனக்கு நீ காசு வாங்கி கொடுத்தீங்கன்னா உனக்கு கோழியா இருக்கிறேன் அப்படின்னு வேண்டிட்டு இருப்பாங்க.
ஆ. ஆ. ஆ.
அது காசு வந்ததுக்கு அப்புறம் அது எதுவும் செய்யலைன்னா கொஞ்சம் இதுதான் ஆகும். ஆமா, குடைச்சல் கொடுப்பாரு.
கொடைச்சல் கொடுப்பார்.
இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்க வந்து சீட்டு எழுதி கட்டுறதோ இல்லை கோழி குத்துறதோ அந்த வந்து அவங்களுக்கு தெரியாம வரணும்.
ம்.
இது
ம்.
அந்த எதிரி வெளியே சொல்லக்கூடாது, யார்ட்டையும்
வெளியாளுங்கள்ட்ட சொல்லக்கூடாது, மறுநாளும் வார்த்தையை விடக்கூடாது.
யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாது.
ஆமா, ஏன்னா வந்து இப்ப நீங்க வந்து அவங்களுக்காண்டி வந்து வேண்டிட்டு கட்டிட்டு போவீங்க.
ஆ.
நம்ம ஐயா என்னதான் இருந்தாலும் வந்து லாஸ்டா பிள்ளைங்களுக்கு வந்து இறக்கப்படுறது.
ஆமா ஆமா.
நாளைக்கு நீங்க செஞ்சு தப்பு செஞ்சது அவரு தெரிஞ்சிருச்சுன்னா அவன் வந்து உளுந்து கும்பிட்டுட்டு வணங்கிட்டு போயிட்டான்னு வச்சுக்கோங்க, இதை மாட்டோம் அவர் கேட்பாரு, கேட்காம இருக்காரு.
ஆ.
அதுக்கு பதிலா இன்னும் சில பல வில்லங்களை கொடுப்பாரு.
ம்.
இருந்தாலும் வந்து ஒரு புள்ள வந்து அழுது, இப்ப என்னதான் தப்பு செஞ்சாலும் நம்ம புள்ளதான் எல்லாத்துக்குமே, அதனால வந்து மண்டிட்டு கேட்கக்கூடாது.
ம்.
அதனால வந்து நீங்க சீட்டு கட்டுறதா இருந்தோ கோழி குத்துறதா இருந்தோ இங்க வந்து கேட்டுக்கோங்க. அது பக்கத்து வீட்லயோ இல்லை அவங்களுக்கு எது கிட்ட சொல்லிட்டு அது மட்டும் ஆஹ்
யார்கிட்டயும் சொல்லாம சொல்லாம வரணும்.
யார்ட்டையும் சொல்லாம இங்க கோயிலுக்கு வந்து பூசாரிங்களை கான்டாக்ட் பண்ணா அவங்க இது இது பண்ணிக்கலாம்.
சொல்லாம வந்து இங்க வந்து செஞ்சு கொடுத்துருமா.
நாங்க என்ன என்னன்னு சொல்லிடுவோம்.
கீழே உங்க கான்டாக்ட் நம்பர் போட்டுடலாம்ல,
ஆ போட்டுடலாம்.
ஆ போட்டுடலாம், அது பிரச்சனை.
அவங்க எல்லாரும் கேட்கறதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க.
ஆ சொல்லுங்க, அது பிரச்சனை இல்லை, நாங்களே
ஆ நாங்க பதில்
ம்.
டீட்டெயில்ஸ் தான் சொல்லிடுவோம்.
ம். சரி, ஓகே, நன்றி,
நன்றி.
நன்றி.
வணக்கம்.